Sun Bhakthi T V நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் விநாயகரை வழிபட்டு தொடங்குறதா நம்ம தமிழர்களோட வழக்கம். அது ஒரு ஐதீகமாக இருக்கு. மனசுலையாவது நம்ம விநாயகரை நினச்சிக்கிட்டு தொடங்குற காரியங்கள் வெற்றி மேலே வெற்றி எல்லாருக்குமே வாரதை நம்ம அனுபவபூர்வமாக நம்ம நிறையா பார்த்துருக்கோம். இந்த விநாயகர் பற்றியும் இதனால என்ன பலன்கள் இருக்குங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில விரிவாக பேசுவோம். விநாயகர் அப்படின்னா யானை தலையும் மனித உடலும் கொண்ட ஒரு தெய்வம். இது ஏன் இப்படி நமக்கு சிருஷ்டிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னா, அந்த யானை அப்படிங்கிறது ஐந்தறிவு கொண்ட ஒரு விலங்கினம், மனித உடல். அப்ப நம்ம மனிதன் பிறக்கும் பொழுது ஐந்தறிவோட தான் நம்ம பிறக்கிறோம். ஆறு அறிவுங்கிறது நம்ம வாழ்க்கையில அனுபவங்கள் வர வரதான் நமக்கு மூளை டியூன் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல மூளை வளர்ச்சி அடைஞ்சு நம்ம ஆறு அறிவாக நம்ம வெளியில வரோம். ஆறு அறிவுங்கிறது என்னது? பகுத்தறிவு. சொல்ற எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சரியானதா தவறானதான்னு பிரித்து நம்ம பார்க்கக்கூடிய தன்மையை தான் நம்ம பகுத்தறிவுன்றோம், ஆறு அறிவுன்றோம். சாதாரணமாக நிறைய பேர் வந்து அஞ்சரை அறிவுடைய வாழ்க்கை முழுதும் ஓட்டிடுறாங்க. ஆறு அறிவுங்கிறது நமக்கு சாதாரண சக மனிதனை விட கொஞ்சம் கூடுதலான அறிவு. அதாவது நம்ம ஏதாவது தனி டேலண்ட் ஒன்று இருக்கும், அல்லது வந்து மனிதர்களை புரிஞ்சு வாழ்வியலை புரிஞ்சு வாழக்கூடியவங்களா நம்ம இருப்போம். பொதுவாக விநாயகரை வழிபடுறவங்க அந்த மாதிரியான ஒரு குணநலன்களோட இருக்கிறத நீங்க பார்த்துக்கலாம். அது எதனால அப்படின்னா, அறிவியல் பூர்வமா நம்ம அதிகாலையில எந்திரிச்சு தலையில தண்ணியை ஊத்திட்டு ஈர உடம்போடையே நம்ம விநாயகரை கும்பிட போவோம். விநாயகருக்கும் ரெண்டு குடம் தண்ணியை ஊற்றி நம்ம விநாயகரை வணங்குவோம். குறிப்பா அதுல வழிபாட்டு முறை அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம உக்கி போடுறது. உக்கி போடுறதுங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு மூளையை டியூன் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸசைஸ். அதனால தான் விநாயகரை கும்பிட்றப்ப நம்ம தோப்புக்கரணம் போடுறோம். அந்த தோப்புக்கரணம் வந்து நிறைய பேர் வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்காக வந்து அப்படியே மெல்ல அப்படி இப்படி குனிஞ்சு லைட்டாக போடுறது, அதை வந்து ஒரு தன்னோட ஒரு இயல்புக்கு மாறா நடந்துக்கிறது. ஏன்னா நார்மலான மனுஷனை பொறுத்த வரைக்கும் கீழே குனிஞ்சுதான் உக்கி போடுவாங்க. இது வந்து நம்மளை யாரும் தப்பாக நினச்சிருவாங்களா, இல்லை நாலு பேர் முன்னாடி தோப்பு கரணம் போடுறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு அப்படியே குனிஞ்சு அப்படியே ரொம்ப சிம்பிளாலாம் நிறைய பேர் அதை கற்று வச்சுருக்காங்க. அதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது. விநாயகர் வழிபாடு அப்படின்னாவே நல்லா குனிஞ்சு எந்திரிக்கணும். ஒன்பது முறை நவ கிரகங்களுக்காக ஒவ்வொரு கிரகங்களையும் மனசுல வச்சுட்டு ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனி பயச்ச ராகுவே கேதுவே நம அப்படின்னு நம்ம ஒன்பது முறை ஒவ்வொரு உக்கி போடுறப்பையும் ஒரு ஒரு முறை சொல்லி நம்ம விநாயகரை தோப்பு கரணம் போட்டு வழிபாடுங்கிறது பண்ணணும். அடுத்ததா அந்த விநாயகருக்கு நம்ம என்னெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுல வந்து அருகம்புல் மா.